நாம நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்கோமோ இல்லையோ, நாம நம்முடைய உடலை இளமையாக வச்சிருக்கணும். ஒரு 30 வயசு ஆளை பார்த்தா கூட பரவாயில்லையே, இன்னும் டீனேஜ் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சந்தோஷம். ஒரு 40 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து இன்னும் இளமையோடய இருக்கீங்களே, இன்னும் 20 வயசு பொண்ணு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நம்ம எப்போதுமே இளமையோடு இருக்கணும் அப்படின்னா ஒரு 5 விஷயங்களை என்றைக்குமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்கிறாங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட முதுமையை தள்ளி போட முடியும். அந்த 5 விஷயங்கள் என்னென்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. First point என்னன்னா, who always get angry. யாரெல்லாம் அடிக்கடி கோவப்படுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு சீக்கிரமே வயசாயிருப்பாங்க. கோவப்படுறதுனால நம்மளோட மென்டல் ஹெல்த் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோவப்படுறதுனால நம்மளோட பிசிக்கல் ஹெல்த்தும் உடல் நலமும் கடுமையாக பாதிக்கப்படுது. கோபம் அப்படிங்கிறது மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு நம்மளுக்கு நாமளே கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை. எந்த ஒரு நிலையிலையும் கோவப்படாதீங்க. அது உங்களோட ப்ரொஃபஷனல் விஷயமா இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. திரும்ப திரும்ப சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள். 2 தடவை சொல்லுங்கள், 3 தடவை சொல்லுங்கள். நீங்கள் அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிய வைங்க. நீ இந்த விஷயத்தை இப்படி பண்ணாமல் இப்படி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப பொறுமையாக சொல்லிக்கிட்டே இருங்க. தயவு செய்து யார் மேலேயும் கோவப்படாதீங்க. அப்படி கோவப்படுறதுனால நம்முடைய உடல் நலமும் நம்முடைய மனநலமும் தான் அதிகமாக பாதிக்கப்படுது. இதனால கோவப்படுறதை கொஞ்சம் குறைச்சிருங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, who never exercise. அதாவது யாரெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணலையோ அவங்க எல்லாருமே சீக்கிரமே வயதான ஆள் மாதிரி தோற்றமளிப்பார்கள். நம்ம சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குறோம், தூங்குறதுக்கு நேரம் ஒதுக்குறோம். ஆனால் ஒரு நாளில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரம் ஒதுக்குறோமா? கண்டிப்பாக இல்லை. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் கடுமையாக பாதிக்கும். நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு பெரிய பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ண வேணாம். டெய்லி ஒரு 20 நிமிஷம் சிம்பிளான எக்ஸசைஸ் உங்கள் வீட்டிலேயே பண்ணுங்கள். யோகா பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் சில மூச்சு பயிற்சிகள் மட்டுமாவது பண்ணுங்கள். அப்படி சில எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலே உங்களால் அபரிமிதமான பலன்களை பெற முடியும். வீட்டிலேயே முடிஞ்சளவு சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஸ்கிப்பிங் பண்ணுங்க. இல்லையா ஒரு 2 பாட்டை போட்டு, உங்களுக்கு பிடிச்ச 2 பாட்டை போட்டு டான்ஸ் ஆடாவது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் பின்னாட்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். 30 வயசுலேயே ஒரு 40 வயசு ஆள் போல் நீங்கள் தோற்றமளித்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இல்லை உங்களோட 40 வயசில் ஒரு 55 வயசு ஆள் போல் தோற்றமளித்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் இப்போ எந்த வயதுக்காரராக இருந்தாலும் சரி, தயவு செய்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது உடற்பயிற்சிக்குன்னு ஒதுக்குங்க. அப்படி டெய்லி நீங்கள் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நோய்களை தடுக்க முடியும். அதோட உங்களோட முதுமையையும் தள்ளி போட முடியும். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, who always worry. அதாவது நிறைய மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று தன்னுடைய பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படுவாங்க, நான் அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு. இல்லை தன்னுடைய ஃபியூச்சர் நினச்சி எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு இது ரெண்டை பற்றியுமே கவலைப்படாதீங்க.
இன்னைக்கு மட்டும்தான் நிஜம். இன்னைக்கு நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, அதை நம்ம ஒழுங்காக செஞ்சோமா அப்படின்னு இன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்தினாலே போதும், உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால இனி எப்போதுமே கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி மற்றவங்களை நினச்சும் கவலைப்படாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தாங்க பார்த்துக்கணும். உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. அதே மாதிரி உங்களோட பசங்களோட வாழ்க்கையை நினச்சோ உங்களுடைய சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையை நினச்சோ கவலைப்படாதீங்க. யாரோட வாழ்க்கையும் நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது. வேணும்னா அவங்களுக்கு சில உதவிகளை பண்ணலாம், அவ்வளோதான். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உங்களோட மென்டல் ஹெல்த்தும் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எப்போதுமே எதை நினச்சுமே கவலைப்படவே கூடாது. இன்றைய தினத்தை நம்ம எப்படி ஒழுங்காக உபயோகப்படுத்துவது அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கணும். நாலாவது பாயிண்ட் என்னன்னா, who sleep less and late. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பாலான மக்கள் ஒரு சரியான ஸ்லீப் ரொட்டீனை ஃபாலோ பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப நேரம் டிவி பார்க்கறது இல்லை ரொம்ப நேரம் செல்ஃபோன் பார்க்கறது அப்படிங்கிற காரணங்களால் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் சரியான நேரத்துக்கு தூங்குறதே இல்லை. நீங்கள் சரியாக தூங்கலை அப்படின்னா அது உங்களுடைய உடலை உடனடியாக பாதிக்கும். நீங்கள் நம்ம என்னைக்கோ ஒரு நாள் தானே சரியாக தூங்கலை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நிறைய பேர் 3 நாளைக்கு ஒரு நாள் சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 3 மாதம் நீங்கள் சரியாக தூங்காததுக்கு சமம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 3 மாதம் நீங்கள் சரியாக தூங்கலை அப்படின்னா உங்களோட ஆயுள் காலத்தில் ஒரு வருஷத்தை இழந்திருப்பீங்களா, சீக்கிரமே வயசான ஆள் போல் தோற்றமளிப்பீங்களா. சரியான ஸ்லீப் ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட செல்ஃபோனை உங்கள் வீட்டு பெட்ரூம்குள்ளே எடுத்துகிட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஹால்லையே செல்ஃபோனை வச்சுட்டு பெட்ரூமில் போய் தூங்க போங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களோட தூக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வேணும்னா அலாரம் வைக்கணும்னா ஒரு அலாரம் கிளாக் வாங்கி பெட்ரூமில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு செல்ஃபோனை ஹால்லேயே வச்சுட்டு பெட்ரூமில் போய் தூங்குங்க. இதை பண்ணாலே உங்களுடைய தூக்கம் பல மடங்கு சிறப்பாக இருக்கும், உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களோட முதுமையையும் தள்ளி போட முடியும். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, who drinks less water. அதாவது யாரெல்லாம் சரியாக தண்ணி குடிக்கலையோ அவங்களுக்கு சீக்கிரமே வயசாயிடும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் இதுதாங்க உண்மை. தண்ணி தான் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஒரு நாளைக்கு மினிமம் 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள 60% மக்கள் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கூட குடிக்கிறது இல்லையா. நிறைய பேர் நினைப்பாங்க, நான்லாம் ஒழுங்காக தான்ப்பா தண்ணி குடிக்கிறேன், கண்டிப்பாக 3 லிட்டருக்கு மேலேயே குடிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்றத நீங்களே ட்ராக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நம்ம இவ்வளோ கம்மியான தண்ணி தான் குடிக்கிறோமா அப்படின்னு. பெரும்பாலான மக்கள் காலையில் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தண்ணி குடிக்கிறாங்க, மதியானம் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க, நைட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் தண்ணி குடிக்கிறதே இல்லையா. ஆனால் தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம் அப்படின்றத நீங்களே ட்ராக் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் தண்ணியாவது நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுடைய உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய உடலில் கிட்டத்தட்ட 70% நீரால் ஆனது தான். நீங்கள் தண்ணி குடிக்கும்போது இந்த தண்ணி எனக்கு ஆரோக்கியத்தை தருது, இந்த தண்ணி என்னுடைய உடலை சுத்தம் செய்கிறது, இந்த தண்ணி மிகச்சிறந்த மருந்து, இந்த தண்ணி மூலமாக நான் இன்னும் பல வருஷத்துக்கு ஆரோக்கியமாக இருப்பேன் அப்படின்னு ஒவ்வொரு வாய் தண்ணி குடிக்கும்போதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களோட மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணியை ஒழுங்காக குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய 70% நோய்களை உங்களால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு ஒரு ட்ராக் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் தண்ணியாவது அவசியம் குடிங்க. அவ்வளவுதாங்க. இந்த 5 பழக்கங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே வயசாயிடும். இந்த 5 பழக்கங்களை அறவே தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முதுமையே தள்ளி போட முடியும். எப்போதுமே இளமையாகவே இருப்பீங்க. இந்த 5 பழக்கங்களை இன்றே அறவே தவிர்த்துடுங்க. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.
உன்னையே உன்னையே நம்பி போராடு, தடைகளை உடைத்து திரவியங்கள் நீயும் தேடு. ஆதவன் அடங்குமே வானம் அடங்காதே, குருதியில் உறுதியே சீரும் காற்றை போலவா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா. முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா. முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா. முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி.